சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 6, 7ஆம் இடங்களுக்கு ஆட்சி நாயகரான சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டம ராசியான மீன ராசியில் அஷ்டம சனியாக வந்துள்ளார். மேலும் சனி பகவான் மீன ராசியிலிருந்து 3, 6, 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். சனி பகவான் தனது மூன்றாவது பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமான ரிஷபத்தையும், 6ஆம் பார்வையில் உங்களுக்கு ஜென்ம ராசியான சிம்ம ராசியையும், 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5வது ராசியான தனுசு ராசியும் பார்த்து பலன்களை தரப்போகிறார். சனி பகவான் அமர்ந்துள்ள மீனராசி 8ஆம் இடம் தனவிரயம், காரிய தோல்வி, மனக்கவலை, எதிரிகளால் தொல்லை, வழக்கு, நோய், கடன் தொல்லை, விபத்து, கண்டம் இவைகளை குறிக்கும் இடமாகும். உங்கள் சிம்மராசி ஆட்சி கிரகமான சூரியனுக்கு சனி பகவான் பகை கிரகம். எனவே 8ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை தரமாட்டார். நீங்கள் இதுவரை ஆட்சி அதிகார பலத்தாலும் பணபலம், ஆள் பலத்தால் நேர்மையற்ற முறையில் சம்பாதித்த பணம் புதிய தொழில் தொடங்கி பணத்தை கரைத்து விடுவார். புதிய கடன் வாங்க செய்து மேலும் கடனாளியாக்கி விடுவார். அஷ்டமச்சனி காலத்தில் நீங்கள் ஈடுபடும் காரியம் செயல்களில் தடை, விரயம் உண்டாகும். கொடுத்த பணத்தை கேட்டால் அடுத்தது பகை வரும். சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபராசியை பார்க்கிறார். 10ஆம் இட ரிஷபராசியின் அதிபதி கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் நட்பு கிரகமாகும். இரண்டு பகை கிரகங்களும் இணைந்து நல்ல பலன்களை குறைத்து பாதிப்புகளை தருவார். சனி தான் இருக்கும் இடத்தில் இருந்து தரும் பலனை விட பார்வை பலன்தான் அதிகம். மனைவியால் சில நன்மைகள் உண்டாகும். குடும்பத்திலே சில குழப்பங்கள் உண்டாகலாம். சனி பகவான் தனது நட்பு கிரகமான ரிஷபத்தை பார்ப்பதால் சில நன்மைகளையும் அவ்வப்போது தருவார். எவ்வளவு பணம் வந்தாலும் கையில் தங்காது. வீடு கட்டுதல், பழைய வீடு புதுப்பித்தல், திருமணம் போன்ற சுப செலவுகள் நடக்கும். பெண் குழந்தைகளுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும்.
சனி பகவான் தன் ஆறாம் பார்வையால் உங்கள் ஜென்மராசியான சிம்மராசியை பார்க்கிறார். சிம்மராசிக்கு மீனம் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடம். சனி ஜென்மராசியில் ஜென்மராசியாக இருந்தால் எந்த விதமான பலனை தருமோ அதே போன்று பலன்களை கிட்டும். சிம்மம் சூரியனின் ஆட்சி வீடு. புராண கதையில் சூரியன் தந்தை என்றும் சனி மகன் என்றும் கூறுகிறது. சூரியனுக்கு சனி மகன் உறவாகும். ஆனால் தந்தையும் மகனும் பகைவர்கள். ஒருவருக்கு ஒருவர் எதிரிகள். ஆனால் தந்தையும் மகனும் பகைவர்கள். ஒருவருக்கு ஒருவர் எதிரிகள். தந்தை மகனிடையே கருத்து வேறுபாடு உண்டாகலாம். மகனுக்கு கல்வியில் தடை, உத்தியோக தடை, விபத்து, நோய் என ஏதாவது ஒரு சிரமம், கஷ்டம் உண்டாகும். தகப்பனார் வழி உறவுகள், சகோதரர்களிடையே பகை உண்டாகும். கூட்டு குடும்பத்தில் பூர்வீக சொத்துகளில் பிரச்சனை, வழக்கு ஏற்பட வழி உள்ளது. சனி தனது 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். கன்னியில் உள்ள கேது பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்கு வருவதால் புத்திரபாக்கியம் தடையாகும். பூர்வ ஜென்ம நல்வினை தீவினைகளை கணக்கிட்டு சனி பலன் தருவார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் என்பார்கள். உங்கள் ராசிக்கு 6வது ராசி மகர ராசியாகும். 6ஆம் அதிபதி 8வது ராசியில் இருப்பதாலும் மறைவதாலும் நன்மைகள் உண்டாகலாம். ஆனால் ஜாதக ரீதியாக லக்னபாவத்தின்படி இந்த பலன் பொருந்தலாம். 8ஆம் இட சனியால் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களையும் துன்புறுத்த மாட்டார். குடும்பத்தில் இதுவரை மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் குடும்பத்தை சரியாக கவனிக்காமல் தன் சுகமே பெரிது என வாழ்ந்தவர்கள், மனைவிக்கு துரோகம் செய்தவர்கள் மட்டுமே தண்டிக்கப்படுவார். குடும்பத்தில் தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள், சகோதரரிடம் மரியாதை குறைவை உண்டாக்கி குடும்பத்தை வெறுக்கும்படி செய்து விடுவார். குடும்பத்தை விட்டு பிரிப்பார். வேறு பெண்ணின் உறவை துண்டித்து மனைவியை தேடி வரச் செய்வார். கடந்த 7.5 வருடமாக அரசியலில் மக்களை ஏமாற்றி வந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சிரமம், கஷ்டம், தண்டனை, அவமானம், பதவி இழப்பு என தண்டனையை தந்து விடுவார். தவறான வழியில் சம்பாதித்த சொத்து பறிபோகும்.